யோகம் YouTube சேனல் நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். இன்று நேயர்களுக்கான ஒரு கேள்வி பதில். அதாவது நேயர்கள் Healer Baskar என்ற இயற்கை ஆர்வலர், அவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னுடைய கருத்து பொறுத்தவரையிலும் Hitler to Healer Baskar வரை, Pari Saalan to Pamaran வரை இன்று மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவோ அதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு செயலை இந்த காலகட்டத்திற்கு ஹீலர் பாஸ்கரும் பாரிசாலனும் தனித்தனியாக அவரவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை மக்களிடத்தில் பரப்புரை செய்து வருகிறார்கள். என்னுடைய நோக்கம் என்னவென்றால், என்னுடைய கருத்தும் என்னவென்றால், இதுபோல சமூக அக்கறை கொண்ட ஆர்வலர்கள் அல்லது இயற்கையை நேசிக்கக்கூடிய இத்தகைய ஒரு பண்பாளர்கள் நமக்கு இந்த கருத்துக்களுக்கு தடையாக வரக்கூடிய நாம் corporate னு சொல்கிறோம், இன்னொன்று illuminati கள் சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டு வார்த்தைகளை தான் நம்ம அதிகமாக இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிறோம். கார்ப்பரேட்டுகளும் illuminati களும் நம் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிறது தான் நோக்கம். அவர்களும் மனிதர்கள் தான், வேற எந்த ஒரு உலகத்திலும் இல்லை, இதே பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இருக்கட்டும். ரெண்டாவது, மக்களை விழிப்புணர்வு அடைய செய்வது தான் நோக்கம். இதுதான் நம்மளுடைய ரெண்டு நோக்கமாக எடுத்து இந்த சமுதாயத்துக்கு கொண்டு சேர்க்கும்போது உறுதியாக ஒரு காலகட்டத்தில் இந்த கார்ப்பரேட்டுகளும் illuminati களும் இயற்கை ஆர்வலராகவும் மக்கள் நலன் விரும்பிகளாகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பண்பாளர்களாகவும் உறுதியாக மாறுவார்கள். ஸோ அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மக்கள் மட்டுமல்ல, அந்த கார்ப்பரேட்டுகள் illuminati கள் சொல்லக்கூடிய நபர்களும் சிந்திக்கிற அளவுக்கு நம்மளுடைய கருத்துக்களை இந்த சமுதாயத்தில் பதிவிட வேண்டும். இப்போ கார்ப்பரேட்டுகள் கலப்படம் செய்து வியாபாரம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதைத்தானே அவங்களும் சாப்பிட்றாங்க. வேற எந்த கம்பெனி மாற்றி கூட வாங்கலாம், அவர்களும் corporate டில் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருள் தான் சாப்பிட்றாங்க. ஸோ அப்போது அவங்களுக்கு அது தெரியல. ஸோ நாம தெரியப்படுத்தணும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கெடுதல் செய்யக்கூடியவர் அல்லது நமக்கு பாவம் செய்த நபர் அல்லது நமக்கு துன்பம் கொடுத்த நபர் அல்லது கொடுக்கணும்னு நினைக்கிற நபர் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு நாம நன்மையை செய்தால் அவர்கள் வெக்கப்பட்டு மீண்டும் மனம் திருந்தி நமக்கு நன்மை செய்வார்கள். நமக்குன்னா நம்ம மக்களுக்கும் இயற்கை வாழ்வியலுக்கு அவர்களும் வருவார்கள். இன்னொரு விஷயத்தை நாம இன்னைக்கு கையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆங்கில மருத்துவம் அப்படின்னு ஒண்ணு. இந்த ஆங்கில மருத்துவம் என்பது இன்னைக்கு சமுதாய மக்களுக்கு தேவைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த ஆங்கில மருத்துவர்கள் கூட சித்த மருத்துவத்தில் நாட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கான கருத்து பதிவுகளை நம்ம அவர்களுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவுகளை நாம் இந்த சமுதாயத்தில் பதிவிடும் போது அவர்களும் நம்மளோடு பயணிப்பார்கள் என்பதற்காக இந்த பதிவினை நேயர்களுடைய விருப்பப்படி பதிவு செய்கிறோம். இதை மாதிரி ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், இயற்கை உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய பண்பாளர்கள் இத்தகைய நபர்களை எல்லாமே இப்போ தனித்தனியாக இருந்துகிட்டு இருக்காங்க. நான் பார்த்த வரையிலும் எத்தனையோ பேர் அவரவர்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை இந்த சமூக வலைதளங்களில் பரப்பி கொண்டு வருகிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்யணும்னா, இதுக்கு இயற்கை ஆர்வலர்களுக்கு அல்லது இயற்கை விரும்பிகளுக்கு நாம் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தணும். யார் வேணாலும் இந்த கூட்டமைப்பை அறிவிக்கலாம். அந்த அமைப்பை அறிவிக்கும் போது நானும் அதில் இணைந்து மக்களுக்கான சேவையை செய்வதற்காக தயாராக இருக்கிறேன்.